இது நேற்று ஈவினிங் எடுத்த வீடியோ தான். விளக்கு போடலாமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு இருந்தேன். பார்த்தா ஒரு சைடு கம்மலை காணோம். சைடு கம்மல் தான் காணோன்னு தெரிஞ்சோடனே கொஞ்ச நேரத்துலேயே உடம்பெல்லாம் அப்படியே வேர்த்து கொட்டிருச்சு. ஏன்னா தங்க வைக்கிற வேலைக்கு அது எங்கே போய் நான் வாங்குவேன் அப்படின்னு கொஞ்ச நேரம் அப்படி இப்படின்னு தேடினதில் கம்மல் மட்டும் கிடச்சிருச்சு. சொரையை காணோம். அதோட வீடை ஃபுல்லாக பெருக்கி எடுத்துகிட்டு நானும் அங்கங்கே தேடி பார்த்துட்டு இருந்தேன். சரி குப்பையை கிளறுனா எதனா முடிவு கிடைக்கும்னு குப்பையெல்லாம் கிளறி பார்த்தா கரெக்டாக குப்பையில் இருந்துச்சு. சொரை கிடச்சதுக்கப்புறம் தான் எனக்கு மனசுக்கே நிம்மதியாக இருந்துச்சு. அந்த சந்தோஷத்தை என் மூஞ்சிலேயே பார்த்தா நல்லா தெரியும். கொஞ்சமாக நெயில் பாலிஷ் வச்சு அப்படியே சொ மாட்டி விட்டுட்டேன். கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது, அதனால தான் கலண்டு விழுந்திருக்கு போல். பெரியவங்கெல்லாம் சொல்லியிருப்பாங்களா நைட்டில் வீட்டை பெருக்கி வெளியில் தள்ளிடக்கூடாதுன்னு. இந்த மாதிரி விஷயங்கள் காணாம போனால் தேடி எடுத்துக்கலாம் தான் அப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு இன்றைக்கி கரெக்டாக அது அமைஞ்சிச்சு. நேற்று வந்துட்டு கார்த்திகை தீபம்ல விளக்கு போடலான்னு விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணி ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்தேன். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு இருக்கும் போதே ஃபோன் பண்ணி அத்தைக்கு ரொம்ப முடியலன்னு சொல்லிட்டாங்க. அப்பா வேறு வெளியில் லோடுக்கு போயிருக்காரு. அவர் வந்தால் தான் ஊருக்கு கிளம்புற மாதிரி இருக்கும். சரி எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. ஒரு மூணு விளக்கு மட்டும் போட்டு விட்டுலான்னு போட்டு விட்டுட்டேன். நைட்டுக்கு சாப்பாடு வந்து இந்த பெரிய கத்திரிக்காய் வச்சு ஃப்ரை பண்ணிவிட்டு புதினா ரைஸ் தான் செஞ்சிருந்தேன். நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கிட்டோம். இனியாப்பா வந்து இன்றைக்கி சாயந்தரம் தான் வருவாங்க. வந்ததுக்கப்புறம் தான் ஊருக்கு கிளம்பணும். அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.